அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் ராசிக்கு யோக வாழ்க்கைக்கு தடை கற்களாக இருக்கக்கூடிய மூன்று உறவுகள் சனி ராகு சீட்டு, லாட்டரி சீட்டு, பங்குச்சந்தை இது போன்ற விஷயங்களையும் இதில் குறிப்பிடப் போகிறேன். உங்கள் ராசி அமைப்பிற்கு கோச்சார ரீதியாக கிரகங்களுடைய நிலை, தரம், எண்ணங்கள், செயல்களை எப்படியெல்லாம் நாம் ஏற்படுத்துகிறது. தற்போது கோச்சாரத்தில் இந்த புதன் செவ்வாய் என்ற கான்செப்டை நான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒரு மனிதன் சைக்கோவாக மாற்றுவதே இந்த அமைப்பு தான். கெட்ட வார்த்தை பேச வைப்பது இந்த அமைப்பு தான். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, தனித்தமரும் போது தான் அதுமாதிரி பேச வைக்கும். இன்னும் கூடுதலாக ரெண்டு கிரகம், கிரகங்கள் ஒரு கிரகங்கள் கூடும்போது இதோட தன்மையை மாற்றிடும். ஸோ அது ஒரு ப்ளஸ் இருக்குதுன்னு வச்சிங்களேன். ஆனாலும் இந்த எதிர்மறை எண்ணத்தையும் எதிர்மறை செயல்களையும் அதிக அளவில் ஒரு மனிதனை வந்து பாதிப்பு உள்ளாகுது என்றால் அதில் வந்து ரொம்ப முக்கிய பங்காக இருப்பது மனோகாரகன் சந்திரன். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து அவன் கெட்டதை நினச்சிட்டே இருக்க பார்த்தா அவனுக்கு கெட்டது நடந்துகிட்டே இருக்குது. நல்லவங்களும் கெட்டதை நினைப்பாங்க. அது எப்படி சொல்லுங்கள்? நல்லவங்களும் கெட்டதை நினைப்பாங்கன்றது ஏன் சொல்கிறேன்னா, நல்லவங்க அப்பாவியாக இருப்பாங்க. அந்த அப்பாவி வந்து இது நடந்துருமோ அது நடந்துருமோ ஏன்னா தொடர்ந்து வாழ்க்கையில் அடிபட்டுகிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் தொடர்ந்து அடிபட்டுகிட்டே இருக்கும்போது நமக்கு அடுத்து இது நடந்துருமோ இது நடந்துருமோன்ற பயம் அதிகமாக இருக்கும், அச்ச உணர்வு அதிகமாகவே இருக்கும். ஆனால் இந்த நிலையை வந்து டோட்டலாக மாற்றக்கூடிய செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே புதனும் சந்திரனும் மிக முக்கிய பங்கு வகிக்கும். இங்கே நீங்கள் புதனுடைய நட்சத்திரத்திலே பார்த்தீங்கன்னா சந்திரன் ட்ராவல் பண்ணும்போது தான் நட்புக்குரிய ஒரு நிலையில் இருந்தாலும் புத்தியை கெடுத்து சில தவறான முடிவுகள் எடுக்க வைக்கும். ஆக்சுவலி ரெண்டு பேர் நண்பர்கள் தான். ஆனால் வந்து சந்திரன் புதனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் புதன் சந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை. இங்கே கோபமான ஒரு முடிவை எடுக்க வைக்கிறது இந்த நிலை தான். டபுள் கேமு ஆட வைக்கிறதும் இந்த நிலை தான். அது அவங்களுக்கு தெரியாமல் தான் ஆட வைக்கும் டபுள் கேம். பொய் சொல்ல வைக்கிறது இந்த அமைப்பு தான். பொய் சொல்கிறதுக்கு நிறையா ரூல் இருக்குது. அது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து விரையாதிபதி ஸ்தானத்திலிருந்து எல்லாமே இருக்குது. ஏன்னா வந்து அது வந்து அவங்களுக்கு தெரியாமலே ஒரு சில விஷயங்கள் செய்வாங்க, தெரிஞ்சு சில விஷயங்கள் செய்வாங்க. தெரியாமல் செய்கிறவங்க அப்பாவி, தெரிஞ்சு செய்கிறவங்க கிரிமினலாக இருக்கக்கூடியவங்க, தில்லுமுள்ளு வேலையில் ஈடுபடக்கூடியவங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இந்த இடத்துல வந்து பங்குச்சந்தையில் நான் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, அது கற்றுக்கொண்டு முறையாக செய்யக்கூடியவங்க, சின்ன லிமிட்டடான ப்ராஃபிட், ரிஸ்க் இல்லாமல் பண்ணக்கூடியவங்க ஒரு கேட்டகரி. ஓவர் ரிஸ்க்கு அதுலேருந்து பணம் சம்பாதிக்கிறவங்க, வீழ்ச்சி அடைகிறவங்க ஒரு கேட்டகரி. இந்த மாதிரி ரெண்டு விதமான கேட்டகரியில் இருக்கிறவங்க, வீழ்ச்சி சந்தித்துட்டு இருக்கிறவங்க வந்து வளர்ச்சியை அடைவதற்கு வழி வாய்ப்பு வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஏன்னா தொடர்ச்சியாக வீழ்ச்சியான விஷயத்தை பற்றியுமே அதிகமாக யோசிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கடன் வாங்கியாவது ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு சொல்லிட்டு கடன் ஒரு 10 லட்சம் வாங்குவாங்க. ஃபாரின் ட்ரிப் அது இதுன்னு ஒரு 3-4 லட்சம் காலி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற காசை வச்சு ஆரம்பிப்பாங்க. அதுவும் லாஸ் ஆகும், வட்டி கட்ட முடியாது. இது நெருக்கடியான சூழ்நிலை இருப்பாங்க. இது ஒரு கேட்டகரி. இன்னொரு பக்கம் சொத்தை விற்று அடமானம் வச்சு பண்ணலாம், அப்புறம் விற்று பண்ணலாம், இப்படி ஒரு கேட்டகரி. ஏன்னா இங்கே வந்து ஜீரோலேருந்து தொடங்கி சக்ஸஸ் ஆனவங்க வந்து எப்பயுமே நிலையாக இருப்பாங்க, நிரந்தரமாக இருப்பாங்க. புதுசு புதுசாக திடீர் திடீர்னு வரவங்க வந்து ஆர்வ கோளாறுல வந்து பண்ணுறவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. இது கோச்சார ரீதியாகவே பாதிப்பான நிலையில் இருக்கும்போது வீழ்ச்சி ஏற்படுது. ஆனால் உயர்வான நிலைக்கு இதை தாண்டி நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா நீங்கள் 3 உறவுகளை கொஞ்சம் கவனமாக நீங்கள் டீல் பண்ணணும். டக்கு டக்குன்னு பேசிடக்கூடாது. இதில் ரொம்ப முக்கியமான உறவே அம்மா தான், சந்திரன். ரெண்டாவது உறவு அப்படின்னு பார்க்க பார்த்தா அப்பா சூரியன். மூணாவது உறவுன்னு பார்க்கும்போது செவ்வாய், சகோதரர்கள். இந்த 3 உறவுகளுமே முக்கியம். இதில் சனி வந்து மூத்த சகோதரர் வரும், அண்ணி வந்து புதன் வரும். ஸோ அதெல்லாம் விட இந்த 3 கிரகம் முக்கியம். மனசு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைமை பொறுப்பு, உங்களுடைய தைரியம். அந்த மூணுமே வந்து 3 உறவு. அம்மா அப்படின்றது மனசு, அப்பா அப்படின்றது உங்களுடைய தலைமைத்துவம், அண்ணன் சகோதரர்கள்ன்றது உங்களுடைய தைரியம். அதுதான் வந்து சந்திரன், சூரியன், செவ்வாய் அப்படின்னு சொல்கிறேன். இதோடைய நிலைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் சனி ராகு எப்பவுமே என்ன பண்ணுன்னா, பேராசையை எப்பவுமே தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில். எனக்கு 1 லட்சம் கீழே கிடச்சிது, 10 லட்சம் கீழே கிடச்சிது, லாட்ரி டிக்கெட்டில் விழுந்தது, ட்ரேடிங்கில் நான் வந்து இவ்வளோ பணம் சம்பாரிச்சிட்டேன், 1 லட்சம் போட்டு 10 லட்சம் சம்பாரிச்சிட்டேன், இதெல்லாம் மாய வேலை. இந்த சனி ராகு எப்பயுமே ஆக்டிவேஷனில் இருக்கும். அது வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும். அது ஆக்டிவேஷனில் செஞ்சுட்டே இருக்கும்போது எதிர்மறை எண்ணத்தை அதிகமாகவே விதைச்சி விடும். எதிர்மறை எண்ணத்தை அதிகமாக விதைக்க விதைக்க வலிகள், வேதனைகள், வேதனையான விஷயங்களை நோக்கி உங்களை இழுத்துக்கிட்டே போகும். வலிகள், வேதனையான விஷயங்களை இழுத்துகிட்டே போகும்போது இந்த எதிர்மறை பலன்கள், எதிர்மறையான சூழ்நிலைகள், எதிர்மறையான வாய்ப்புகள் எதுவோ அதை நோக்கி போக வச்சிடும். அந்த தடை கற்களை வந்து நீங்களே வந்து ஏற்படுத்திக்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த சகோதரத்தையும் கெட்ட வார்த்தை, கோபத்தை வெளிப்படுத்திடக்கூடாது, அம்மா அப்பாட்டையும் வெளிப்படுத்திடக்கூடாது. அவங்கள்ட்ட முடிந்த வரை பக்குவமாக பேசணும். அப்போ தான் தேவகுரு அணியில் இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், சூரியனுடைய நிலை உங்களுக்கு பாசிட்டிவில் இருக்கும். அதேமாதிரி முன்ஜென்ம கர்ம வினையில் தந்தையுடைய தாக்கங்கள் கடுமையாக இருக்கும்பொழுது இந்த ஜென்மத்திலையும் தந்தையை சரியாக பார்த்துக்க முடியாது. ஒரு சிலவங்களாம் அமாவாசை விரதம் கூட இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா போராட்டமான வாழ்க்கை இருக்கும். அந்த அமாவாசையில அசைவம் சாப்பிடுவாங்க.
அப்போ வந்து போராட்டமாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக விதைக்கும், வலிகள் வேதனைகளை அதிகமாக கொடுக்கும். ஒரு புரிதல் இல்லாத ஒரு நிலையை வந்து உங்களுக்கு அதிகமாகவே கொடுத்து அந்த அந்த ஒரு நெகட்டிவான விஷயத்துக்குள்ளே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும். ஏன்னா இந்த இடத்துல வந்து அந்த சூரியன் அப்படின்ற கிரகம் வந்து ஜாதக ரீதியாக ஏதோ ஒரு அமைப்பு வரும். ஒருத்தவங்களுக்கு நிம்மதியை குறிக்கக்கூடிய கிரகமாக வரும், பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக வரும், அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகமாக வரும், அண்ணனை குறிக்கக்கூடிய கிரகமாக வரும், இப்படி வரும். காரகத்துவத்தில் சொல்லல, பாவத்துவத்தில். அப்போ பாவத்துவன்றது லக்கணத்துக்கு அந்த நிலை வரும். இப்போ ராசிக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ கோச்சார ரீதியாகவே இப்போ வந்து தவறான முடிவுகள், தவறான எண்ணங்கள், தவறான புரிதல் ஏற்பட்டு எப்படியாவது நான் இதை சாதிச்சிடணும், எப்படியாவது கடன் வாங்கிடணும் அப்படின்றது, இந்த உறவை திட்டுறது, வெறுக்கிறது. நான் இப்போ ஒரு 50 ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல போய்ட்டு 500 ரூபா செலவு பண்ணுறது, 500 ரூபா செலவு பண்ண வேண்டியதில் 5000 செலவு பண்ணுறது, இந்த மாதிரி வந்து செலவுகளை அதிகமாக அதிகரிக்க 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 எதிர்மறை வலைக்குள், எதிர்மறை எண்ணங்களுக்குள் உங்களை இழுத்து கொண்டு வலிகளும் வேதனையும் உங்களுக்கு பெரிதாக கொடுத்து விடும். அது பெரிதாக கொடுத்து விட்டாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு ஒரு உங்களுக்கு உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நல்வழிக்கு போகிறத விடாது தடுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நல்வழி நல்ல விஷயங்களுக்கு போகாததுக்கு தடைக்கற்களாக இருக்குது என்னென்னா, நீங்கள் நிறைய பேர் பலியிட்டுட்டீங்க. பலியிடுறதுன்றது கடன் வாங்கிட்டு காசு கொடுக்காம போகிற விஷயங்களாக இருக்கட்டும், நம்பிக்கை கொடுத்து கடைசி நேரத்தில் என்னால் முடியலை அப்படின்னு சொல்கிறதும், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ வந்து இங்கே துரோகம், வலிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மனநிலையிலிருந்து மீள வேண்டும். ரொம்ப ரொம்ப மீண்டு மீண்டு வந்து விட வேண்டும். ஏன்னா ஒருத்தங்களுக்கு நெகட்டிவ் இம்பேக்ட் எப்பவுமே ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மனசு ஸ்தானம் ஒருத்தவங்க கெட்டு போகிறதுனால தான் அவன் அவ்வளோ பாதிப்பு கொடுக்குது. இதனால பூர்வீகத்தில் வந்ததுக்கப்புறம் தான் ஒருத்தனுக்கு வீழ்ச்சியே ஏற்படும். பூர்வீகத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் வீழ்ச்சி ஏற்படும். அதாவது சனி ராகு மிக முக்கியம். தாத்தாவை குறிக்கக்கூடியது சனி, மூத்த சகோதரரை குறிக்கக்கூடியது சனி பகவான். பாவத்துவத்திலையும் சரி காரகத்துவத்திலையும் சரி முன்ஜென்ம கர்மாவில் எங்கே போய் உட்காந்துக்குது? 4ல் இருக்குதா படிப்பை காலி பண்ணுது, 7ல் இருக்கா திருமணம் தாமதமாகுது. இதெல்லாம் லக்கணத்துக்கு சொல்கிறேன், ஒரு உதாரணமாக சொல்கிறதெல்லாம். ஏன்னா நம்ம பேச வந்த சப்ஜெக்ட் தாண்டி வேறு எங்கெங்கேயோ போயிட்டுருக்குறோம். ஓகேங்களா? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து இந்த சூட்சம ரீதியாக வந்து உங்களுக்கு முழுமையான வெற்றி யோகா வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் மன்னிக்கக்கூடிய குணம், பொறுமையாக இருக்கக்கூடிய குணம், ஆடம்பர செலவு செய்வதை தவிர்க்கணும், கடன் வாங்குவதை தவிர்க்கணும், மற்றவங்க யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறத தவிர்க்கணும், எண்ணங்களை சரிப்படுத்திக்கணும். சரியான நிலைக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா எதை தொட்டாலும் ஏற்றம் ஏற்றம் ஏற்றம், வெற்றி வெற்றி வெற்றி, உயர்வான வாழ்க்கைக்கு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நல்ல மனிதர்களும் நல்ல எண்ணம் கொண்டவர்களும் உங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு துரோகம் செஞ்சிடாதீங்க. நீங்கள் துரோகம் செய்ய மாட்டீங்க, உங்களை அறியாமல் தவிர்ப்பீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அது உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல வழி வாய்ப்புகளை உங்களுக்கு வரும்.
அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீங்கள் நிதானமாக ஒரு செயலை செய்ய வேண்டும், நிதானமாக பேச வேண்டும். முடிந்து போன விஷயங்களை பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு யோக வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த தடைக்கற்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் ஆபத்து நிறைந்த வழியில் போகணும்னு நினைக்காதீங்க. அடுத்தது நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். 7871617677. ஒரு சிலவங்களுக்கு ஜாதகத்தை பார்க்க ஃபீஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். என்னால் இவ்வளோ தாங்க பே பண்ண முடியும், பார்க்க முடியும்னு கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்து சொல்கிறேன். அடுத்தது நீங்கள் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா +1 416 357 0739 39 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், டேரக்ட் கால் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு வழங்குவார்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது நீங்கள் இந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்னு நினச்சா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்ற கமெண்டை நீங்கள் கமெண்டில் நீங்கள் தெரிவியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது புது சேனல். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.